வணக்கம் நண்பர்களே, மகாலட்சுமி சோதிட வழியாக உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி. சென்ற வீடியோவில் காலபுருஷ தத்துவப்படி சதுர் கேந்திர ஸ்தானங்களில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாட்டை ஒரு வித்தியாசமான கோண முறையில் விளக்கம் தந்தேன். இந்த வீடியோவில் அதே சதுர்கேந்திர ஸ்தானங்களில் நீசம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகளை ஒரு வித்தியாசமான முறையில் விளக்கத்தை பார்ப்போம். நண்பர்களே, மேச ராசி முதல் மீனம் வரையிலான இந்த பன்னெண்டு ராசி கட்டத்தில் ஒவ்வொரு கிரகத்தினுடைய செயல்பாடுகள், அதனுடைய காரத்துவங்களை வந்து தெய்வாம்சம் பொருந்திய முனிவர்கள் சுமார் ஐயாயிரம் ஆண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ஜோதிட ராசி சக்கர அமைப்பில் நமக்கு பல விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் மேசத்தில் சனி ஏன் நீசமாகணும்? மேசத்தில் சூரியன் உச்சமாக இடத்துல சனியுடைய நீச்சத்திற்கான விளக்கம் என்னென்னா, ஒரு நாட்டினுடைய பேரரசர், ஒரு குடும்பத்தினுடைய தலைவர், இந்த மிகப்பெரிய உச்சநிலையில் இருக்கக்கூடிய அந்த தலைமை இடத்திற்கு சனி என்பது பார்த்திங்கன்னா பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கீழ்நிலை பணியாளர்களை குறிக்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் ஏழை பரம ஏழைகளை குறிக்கக்கூடியது. ஏன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஏழரை சனி இது போன்ற அஷ்டம சனி நிலை வரும்போது அவர் சற்று அந்த நிலையிலிருந்து தாழ்நிலைக்கு வருவார் என்பது சாத்தியமல்லவா? அந்த அடிப்படையில் உச்சம் பெற்று நிலைக்கூடிய சூரியன் வீட்டில் சனி போன்ற கீழ்நிலை அமைப்பில் கிரகங்கள் இருக்கும்போது அந்த சனியுடைய காரத்துவ செயல்பாடுகள் அங்கே வந்து சற்று குறைந்து விடுகின்றன. இன்னும் சொல்லப்போனால் ஒரு உயர்நிலையில் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று நாம் அவரை காணும்போது, அவர் இடத்திற்கு போகும்போது தன்னை அறியாமலே அந்த பணிவு, தன்னுடைய இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள்லாம் வந்து சற்று குறைந்து விடும். நாம் வந்திருக்க இடம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு தலைமை இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் கீழ்ப்பணிதல். கீழ்ப்பணிதல்னால் யார் பணிவா? கீழ்நிலை மக்கள் தான் உயர்ந்த நிலையில் மக்களிடத்துல கொஞ்சம் அடிபணிஞ்சு தன்னுடைய கோரிக்கைகளை வந்து வைப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த சூரியன் உச்சம் பெற்ற இடத்திற்கு சனி செல்லும்போது அங்கே நீசமாகிறார் என்ற அமைப்பை நான் பார்க்கிறேன். அதுபோல் கடகம் என்பது ஒரு நீர் ராசி. இங்கே குரு உச்சம் பெற இடத்துல செ ஆக்ரோஷமான செவ்வாய், மகரத்தில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் வந்து இங்கே நீசமாகிறார். காரணம் என்னென்னா, கடகம் நாலாம் இடம் ஒரு தாய் ஸ்தானம், சரிங்களா? நீர் பஞ்சபூத தத்துவப்படி அங்கே நீர் ராசி, ஆனால் இது வந்து ஒரு தாய் ஸ்தானம். நாலாம் இடம் என்பது தாய் ஸ்தானம். இந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஆக்ரோஷமான போர்ப்படை தளபதியாக இருந்தாலும் சரி, மிலிட்டரியில் பெரிய உயர்ந்த பதவியிலே இருந்தாலும் அவர் பல ஆயிரம் பேருக்கு வந்து போர் புரிந்து இரத்த குறைகள் பலவற்றை பல உயிர்கள் கூட அவர்கள் வந்து எடுத்திருக்கலாம். ஆனால் அந்த தாய் ஸ்தானம் என்ற இடத்திற்கு வரும்போது அந்த தன்னை அறியாமலே ஒரு பாச நேசம் என்பது வந்துவிடும். தன்னுடைய காரத்துவங்கள், தன்னுடைய ஆக்ரோஷமான கோபங்களை அந்த இடத்துல வந்து குறைத்து கொள்ள வேண்டும். எவர் ஒருவராக இருந்தாலும் தன்னுடைய ஆக்ரோஷமான ஒரு செயல்பாடுகளை வந்து எந்த இடத்துல குறைக்கணும் அப்படிங்கிறது அவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய அந்த தாய் குணமும் இவருக்கு இருக்கிறது, அரவணைத்து செல்லக்கூடிய குணமும் இருக்கிறது என்பது தான் அந்த நாலாம் இடத்துல போய் இந்த கிரகத்துக்கு வந்து நீசத்தை கொடுத்துருக்குறாங்க. அதுபோல் துலாமில் சனி உச்சம் பெரிய இடத்துல நீசம் என்ற நிலை ஏன் இருக்குது அப்படின்னா, இங்கே சூரியன் வந்து நீசமாகிறார். சூரியனுக்கு சமசப்தம எதிரி கிரகமான சனி உச்சம் பெற இடத்துல சூரியன் ஏன் நீசமாகிறார்னா, எவ்வளோ பெரிய உயர்ந்த இடத்துல இருந்தாலும் இந்த காலபுருஷ தத்துவப்படி மேசத்துக்கு ஏழாம் இடம் என்பது மனைவி ஸ்தானம், சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரனுடைய வீடு என்பது மனைவியை குறிக்கிற இடம் என்பதனால எவ்வளோ பெரிய உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரி, ஒரு உதாரணத்துக்கு ஐஜி, டிஐஜி, ஐபிஎஸ் இது போன்ற பெரிய உயர்நிலையில் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய அதிகாரி இருந்தாலும் வீட்டுக்கு வந்த உடனே மனைவியின் கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. மனைவி சொல்லி மந்திரம், நீ என்ன சொன்னாலுமா நான் வேலையை பார்க்குறேன், வெளியே தான் நான் டிஐஜி, பெரிய மந்திரி, உலகத்தை ஆளும் நிலையில் இருக்கக்கூடிய உயர்நிலை பொறுப்பாளர்னு கூட சொல்லலாம். ஆனால் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா மனைவி சொல்லி மந்திரம், மனைவியுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கணும், மனைவி சொல்ல கேட்கணும் என்ற ஒரு தத்துவத்தை உள்ளடக்கிய நிலையில தான் அங்கே சூரியனே வந்து இந்த உலகத்துக்கு எல்லாம் ஒளிவிடக்கூடிய சூரியனே நீசமாகிறார். சரிங்களா? அதுபோல் மகரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உச்சம் இருக்கக்கூடிய இடம், அங்கே குரு உலகத்துக்கு இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசியுடைய தீய செயல்பாடு இந்த விளைவுக்கெல்லாம் வந்து குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் நிலராசியான மகரத்தில் வந்து நீசமாகிறார். காரணம் வந்து என்ன, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான். ஏன்னா இந்த சுபகிரகம் இங்கே வந்து நீசமாகிறது காரணம்னா தன்னுடைய வலுவை இழக்கிறது அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆக்ரோஷமான இடத்துல வந்து குருவே வந்து தன்னுடைய செயல்பாட்டை வந்து குறைக்க காரணம் பொறுத்தார் பூமி ஆழ்வார். இந்த நிலத்தில் எவ்வளோ எல்லா வித பொறுமையும் இருந்தால் அவங்க வந்து நீண்ட நாள் எல்லாத்தையும் வந்து சாதித்து அவருடைய இறுதி வாழ்நாளை கடக்க முடியும் என்பது தான் இல்லை மறைமுக சூட்சமம். ஆக பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதற்கு அங்கே குரு வந்து நீசமாகிறார். ஆகவே காலபுருஷ தத்துவப்படி இந்த சதுர்கேந்திர அமைப்பில் இந்த கிரகங்கள் ஏன் நீசமாக வைத்திருக்க வேண்டும், ஏன் உச்சமாக வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு சிறிய விளக்கத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இன்னும் பல யூடியூப்பில் இதுக்கான விளக்கங்கள்லாம் பலவாறு இருக்கும். நம்ம அந்த கோணத்தில் சிந்திக்க வேண்டாம். ஏன் மாற்று சிந்தனையாக ஒரு சூட்சமான ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடாது, கொடுத்தா எப்படி இருக்கும் என்று யோசித்தேன். அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு புரியும் வகையில் இதை கொடுத்துருக்குறேன். பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.